ஒரு நுணுக்கத்தை அல்லாஹ் கற்றுத்தருகிறான் துகாவில் நீங்கள் கேட்கும் பொழுது ரப்பை உங்களுடைய ரப்பாக மட்டும் நீங்கள் கருத வேண்டும் என்னுடைய இறைவன் அவன் என்ற உரிமையை நீங்கள் எடுத்தால்தான் ஆலமீன் அவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நிறைவேற்றுவான் எல்லா நபிமார்களுடைய பிரார்த்தனை அல்லா கூறும் பொழுது அவனுடைய ரப்பை என்று அல்லாஹ் கூறுவான் பல்லாகுடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது என் ரப்பு அவன் என் இறைவன் அவன் எனக்கு அவன் தான் கொடுக்க முடியும் நீ இல்லாமல் யார் யா அல்லா எனக்கு கொடுக்க முடியும் என்று என்பதை தனக்கு மட்டும் அவன் உரித்தாக்க வேண்டும் அப்படித்தான் சக்கரையாவும் உரித்தாக்கினார் அதனால் தான் அல்லாஹுவை என் இறைவா என்று அழைத்தார் ரப்பி என்று அழைத்தார் ரப்புனா என்று அழைக்கவில்லை அவருடைய ரப்பை அவர் அழைத்த பொழுது நிதா நிதாஅன் கஃபியா ஒரே வார்த்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் இரண்டு முறை பயன்படுத்துகிறார் இத்னாதா ரப்பஹு நிதாஅன் நாதா நிதாஅன் இரண்டு முறை அர்த்தம் தான் அவருடைய ரப்பை அவர் அழைத்தார் எப்படி அழைத்தார் என்பதை அல்லாஹ் கூறும் பொழுது அதே வார்த்தையை சொல்கிறான் ஏன் அறிஞர்கள் கூறுகிறார்கள் இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை மட்டும் ஜகிரியா আলাইஹிஸ்ஸலாம் அழைத்தார் வேறு யாரையும் அதில் அவர் கூட்டாக்கவில்லை என்பதற்காக அல்லாஹ் அல்லாஹு ரபுலாலமின் மீண்டும் அதை அழுத்தி சொல்கிறான் உறுதிப்படுத்துவதற்காக சொல்கிறான் இன்னா தா ரப்பஹுனிதா அன் ஹஃபீயா என்றால் மறைவாக அல்லது சப்தத்தை குறைத்து என்ற அர்த்தம் நிதா அன் மறைவாக தன்னுடைய சப்தத்தை குறைத்து அவர் அல்லாஹுவை அழைத்தார் இத்னா ரப்பஹு நிதா அன் ஏன் மறைவாக அழைத் அழைத்தார் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது தப்சீர் முதலாவதாக அல்லாஹூ அப்புல் ஆலமீன் இரையச்சம் உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதையும் மௌனமாக மனதில் என்ன நினைத்தாலும் அதை அறிவான் என்பதையும் அல்லாஹு அப்புல் ஆலமீன் அறிந்தவன் உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதும் மெதுவாக சப்தமில்லாமல் கூட கூடிய வார்த்தைகள் அனைத்தையும் அல்லாஹு அப்புல் ஆலமின் தெளிவாக அறிந்தவன் அல்லாவிற்கு சப்தம் இருந்தாலும் சப்தம் இல்லை என்றாலும் அல்லா அதை செவி ஏற்பான் சப்தத்தோடு அவனை அழைப்பதை அல்லாஹ் அல்லாஹு ரப்புலான விரும்புவதில்லை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு முறை நாங்கள் ஒரு மலை குன்றை நோக்கி ஏறினோம் ஏறும் பொழுது அல்லாஹுவை தக்பீர் கூறினோம் சப்தத்தோடு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அழைத்தோம்

என் அல்லாஹுடைய தூதசல்லல்லாஹோ அழகியவர் செல்லம் கூறினார்கள் பொனிதா அந்த ஹஃபீவுடைய விளக்கம் என்ன ஏன் மௌனமாக அழைத்தார்கள் மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று எல்லோரும் கேட்கும்படியாக சப்தத்தை உயர்த்தி அழை அழைப்பதை விட மௌனமாக அழைப்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரும்புகிறான் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் இரண்டாவது என்னதான் ரப்பஹு நிதா அன் ஹஃபீயா ஏன் இந்த மௌனமான ரகசியமான அழைப்பு என்றால் அவர்களுடைய வயது என்ன அழைக்கும் பொழுது சுஹான் அல்ல தள்ளாடக்கூடிய வயது குழந்தை பெற்றெடுக்க ஆற்றல் இல்லாத வயது இதுவரை எல்லாருட்சிலை இந்த பிரார்த்தனையைக் கேட்கவில்லை இப்போதுதான் கேட்கப் போகிறேன் இதை மற்றவர்கள் கேலி என்னை ஏழனமாக பேசுவார்களே என்பதற்காக ரகசியமாக மௌனமாக அல்லாஹுவை அழைத்தார்கள் என்ன அழைப்பது அல்லாஹுவை அழைக்கக்கூடிய முறையை ஜக்கரியா அலிகுசலாம் கற்றுத் தருகிறார்கள் தான் அழைக்கக்கூடிய நான் யார் அல்லா என்பதை ஒரு நபி அல்லாவிடத்திலே தெளிவுபடுத்துகிறார் எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது அப்படி என்றால் வயதாகிவிட்டது என்னுடைய பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பல பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னால் யா அல்லா நான் பலகீனமானவன் என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது என்னுடைய தலை என்னுடைய தலையும் நரைத்து விட்டது முழு தலையிலும் நிறைய சூழ்ந்து விட்டது நறையால் அது முழுமையாகிவிட்டது இதை கூற வருகிறார்கள் வயதாகிவிட்டேன் இதற்கு மேல் என்னால் முடியாது ஆனால் ஒன்றை நான் அறிவேன் என்னுடைய பிரார்த்தனையை நீ ஒருபோதும் நிராகரித்ததில்லை என்று அல்லாவிற்கும் அலிகிசாமிற்கும் உள்ள தொடர்பை அல்லாவிற்கு முன்னால் மீண்டும் ஜக்கரியா அலிகுலாம் கூறுகிறார்கள் இதுவரை எந்த பிரார்த்தனை எல்லாம் உன்னிடத்திலே நான் முறையிட்டேனோ அதை எதையும் என் ரப்பாகிய நீ நிராகரிக்கவில்லை அதை விட்டு என்னை நீ தூரமாக்கவில்லை அதை ஏற்றுக் கொள்ளாமல் எனக்கு இருந்ததில்லை முன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் செய்த அருளை பிரார்த்தனையில் நினைவுபடுத்துகிறார்கள் ஜக்கரியா அலி இஸ்லாம் அக்கும் உனக்கு செய்த எந்த பிரார்த்தனையும் நீ எனக்கு தடுக்கவில்லை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததில்லை

என்ன பயப்படுகிறார் சக்கரியா அலிகலாம் தன்னுடைய தொழில் பார்த்து சேர்த்து வைத்த செல்வத்தை என் பின்னால் வரக்கூடிய குடும்பம் அழித்து விடும் என்று பயந்தாரா வாரிசிகள் என்னுடைய செல்வத்தை அபகரித்து விடுவார்கள் அல்லது போட்டி போடுவார்கள் என்று பயந்தாரா நபிமார்களுடைய யார் வாரிசு என்ன அல்லாஹுடைய தூத சொல்லு அழகி வசல்லம் சொன்னார்கள் நபிமார்கள் தங்களுடைய செல்வத்தை வராசத்துடைய சொத்தாக ஆக்க முடியாது அல்லாஹ் அமைத்த நீதி அது நபிமார்களுடைய செல்வம் சதக்கம் அவர்கள் விட்டு செல்வது அவர்களுடைய குடும்பத்தார்கள் யாரும் அதில் பங்கு போட முடியாது அது அல்லாஹுடைய பாதையில் கொடுக்கப்படுகிற சதக்கம் இப்ப ஜக்கரிய அழகி செலாம் எதை பயந்தார்கள் நம்பிமார்களுடைய வாரிசு அவர்கள் விட்டு செல்வது நுபூவா ஆனால் அல்லாஹுடைய தூதர் விட்டு சென்றது நுபூவத்துடைய பிறகு ஒரு நபி ஏற்படாமல் இருப்பாரோ அல்லது எனக்கு பிறகு இந்த எளிமை சுமப்பவர் இல்லாமல் இருந்து விடுவாரோ அல்லது எனக்கு பிறகு நான் இருக்கக்கூடிய இந்த எளிமை நான் இருக்கக்கூடிய இந்த மன்ஹஜில் நான் இருக்கக்கூடிய என்னுடைய கொள்கையில் எனக்கு பின்னால் வரக்கூடிய குடும்பம் என் வாரிசுகள் என்னுடைய குடும்பம் இல்லாமல் போய் அல்லாவுக்கு மாறுபட்டவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்களோ வழிகாட்டல் இல்லாமல் இன்று நான் பயப்படுகிறேன் என்றால் வயதானவள் என்று அர்த்தம் அல்ல என் மனைவிக்கு மனைவிக்குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் இல்லை இத்தனை ஆண்டுகள் முயற்சி செய்தோம் ஆனால் குழந்தை அவர்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது எனக்கு எதுவும் தெரியாது இதுவெல்லாம் என்னுடைய நரம்பெல்லாம் தலைச்சு போயிடுச்சு முடியாது என்னால் என்னுடைய தலைமுடியெல்லாம் நிறைத்து விட்டது என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது இதான் எங்கள்கிட்ட இருக்கிறது ஆனா கவலியா எனக்கு குழந்தை வேணும் உன் புறத்தில் இருந்து எனக்கு ஒரு குழந்தையை நீ கொடுப்பாயாக அவர்கள் எனக்கும் யாகூபுடைய குடும்பத்தார்களுக்கும் யாக்கூபுடைய வம்சத்தில் வந்தவர்தான் குடும்பத்தார்களுக்கும் எனக்கும் அவர் வாரிசாக வேண்டும் எதில் இந்த மன்னில் இந்த கொள்கையில் இந்த குணத்தில் அப்படி கொடுக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தையை நீ நேசிக்க வேண்டும் அவரை மக்கள் நேசிக்க வேண்டும் நீ அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும் அவரும் உன்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் மக்களும் அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும் அவரை பொருந்திக் கொள்ளக்கூடிய மனிதராக ஆக்கு என்றால் நீ அவரை பொருந்திக்கொள் அவர் உன்னை பொருந்திக் கொள்ளும்படி ஆக்கு மக்களையும் அவரை பொருந்திக் கொள்ளும்படி ஆக்கு அல்லாஹு ரபுல் உடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ரபுல் ஆலமின் சிவம்படுத்தார் அல்லாவுடைய பதில் என்ன இப்படி ஒரு வயதானவர் வயதான ஒரு நபி நரம்பெல்லாம் தளர்ந்து விட்டது தலைமுடியெல்லாம் நரைத்து விட்டது குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய வாக்கியம் இல்லை அவர்களுடைய மனைவிக்கு இருந்தாலும் என்னை அழைக்கிறார் எதை நினைவுபடுத்துகிறார் ரப்பே என்னுடைய பிரார்த்தனையை ஒருபோதும் இதற்கு முன்னால் நீ நிராகரித்ததை நான் பார்த்ததில்லையா அல்லா என் இறைவன் நீ எனக்கு இதுவெல்லாம் இல்லை எனக்கு ஒரு குழந்தையை எனக்கு ஒரு வாரிசை கொடுயா அல்லா இந்த பிரார்த்தனை இமக்கு எதை பாடமாக தெரிகிறது யாரா சொல்ல ஓகே அப்புறம் யாராவது பின்னாடி அல்லாஹுவை அழைப்பதற்கு காரணங்கள் தேவை கிடையாது இது இருந்தால் தான் அழைக்க முடியும் இது இல்லை என்றால் நான் எப்படி அழைப்பது எனக்கு ஒரு தொழில் இருந்தால்தான் நான் வந்து என்னுடைய என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி எல்லா இடத்திலே கேட்க முடியும் நான் எப்படி இந்த நேரத்தில் அல்லாகவே கேட்பது எனக்கெல்லாம் எப்படி இப்படி தொழில் அமையும் எனக்கெல்லாம் எப்படி இப்படி வருமானம் அமையும் என்ற தன்மை உள்ளத்தில் கூட காரணங்கள் இல்லாமல் அல்லாஹ் அபுல்லால மீன் அனைத்தையும் கொடுப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் மரியம் அலி அவர்கள் அல்லாஹத்தில் உணவை அல்லாஹ் ரபுல் அவர்களுக்கு கொடுத்தான் காரணம் இருந்ததா இருந்து விளைந்ததா அல்லாஹுவை அழைத்தார்கள் அவர்களுக்கு காரணம் இருந்ததா எனக்கு வயதில் வயது இருக்கிறது எனக்கு என்னுடைய மனைவி குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவள் என்ற காரணம் எல்லாம் இருந்ததா கிடையாது அல்லாஹைய நபிமார்களுடைய வரலாறு உணர்த்துகிறது இப்ராஹிம் அலிப்பு அதனுடைய தன்மை என்ன என்ன எதை போட்டாலும் சுட்டறிக்கும் இப்ராஹிமுக்கு தெரியும் இந்த நெருப்பு சுட்டறிக்கும் என்று ஆனால் வீசப்படும் பொழுது எதை நம்பிக்கை வைத்தார் இதனுடைய தன்மை இதுதான் ஆனால் இந்த தன்மையை கொடுத்த என் ரப்பிடத்திலே பொறுப்பை சாற்றுகிறேன் அவன் எப்படி நாடுகிறானோ செய்து கொள்ளட்டும் இப்ராஹிம் அல்லாஹ் இப்ராஹிமுடைய அந்த நம்பிக்கையால் இயற்கையின் அமைப்பை அல்லாஹ் மாற்றினார் பலர் இந்த நம்பிக்கையில் மோசடி செய்கிறார்கள் ஏதோ ஒரு வருஷம் கேட்டோம் ரெண்டு வருஷம் கேட்டோம் அதுக்கு மேல போச்சா எவ்வளவோ கேட்டுட்டேங்க அல்லாட்ட என் வா என் பிரார்த்தனை எல்லாம் அல்ல செவி முடுக்கிற மாதிரி தெரியல இனிமே கேட்டு என்ன பிரயோஜனம் சொல்லி அல்லாஹுடைய நம்பிக்கையில் நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள் குறிப்பாக இந்த குழந்தை விஷயத்தில் எவ்வளவோ முறை முயற்சி செய்தேன் எவ்வளவோ மருத்துவர்களை அணுகினேன் எத்தனையோ முறை அல்லாவிற்கு சுஜூது செய்தேன் எனக்கெல்லாம் எப்படி குழந்தை பிறக்கும் இதற்கு மேல் என்று நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் நிலைமை என்ன சுஹான் அவருடைய எலும்புகள் தேய்ந்து தளர்ந்து விட்டார் அந்த பெண்ணோடு சேர்ந்து பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த பெண்ணுக்கும் அவர்களுடைய மனைவிக்கும் குழந்தையை பெற்றெடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது வயதாகி மரணத்துடைய நாட்களை எண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபி அல்லாஹுவை கேட்கிறார் அல்லாஹ் நீ என்றம் என்னிடம் எனக்கு எல்லாம் நீ தான் கொடுத்தாய் என் நிலைமை இது இதுவரை என் பிரார்த்தனையை நீ நிராகரித்ததில்லை பகபுலிமில்லதும் கவலியா நீ நாடினால் கொடு என்றெல்லாம் கேட்கவில்லை நீ கொடியா அல்லாஹ் எனக்கு அவ்வளவுதான் அல்லாஹ் தூதர் தூத சொல்லல்லாஹ் அழிகுவ செல்லம் அவுகள் அதைத் தான் சொன்னார்கள் நீங்கள் அல்லாஹுவை அழையுங்கள் உங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்ற உறுதியோடு அல்லாஹு அப்புல்லின் ஒருபோதும் மறைவாக உறுதியில்லாத அல்லது உள்ளத்திற்கும் அவர் சொல்லக்கூடிய பிரார்த்தனைக்கும் தொடர்பில்லாத பிரார்த்தனைகளை அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் ஏற்றுக்கொள்வதில்லை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை உன் கல்பு எதை சொல்லுகிறதோ அதை உன் நாவு மொழிந்தால் அல்ல அங்கீகரிப்பான் அதில் உறுதி இருந்தால் என் ரப்பு நீதான் நீதான் கொடுக்க முடியும் எனக்கு காரணம் எல்லாம் தெரியாது முயற்சி செய்கிறேன் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் என் ரப்பாகிய உன்னிடத்தில் தான் இருக்கிறது நீ தான் கொடுக்க முடியும் அல்லாக உறுதிப்படுத்துங்கள் கொடு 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 நீ கொடுக்க முடியாது நீ நாடினால் கொடு நீ நாடவில்லை என்றால் கொடுக்காது என்ற வார்த்தையெல்லாம் பிரார்த்தனையில் என்பதைத்தான் அவர்களுடைய கற்றுத்தருகிறது அல்லாஹூர் அப்புல் ஆலமீன் இந்த வசனங்களில் பாடம் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் எம்மை ஆக்குவானாக அல்லாஹு அப்புல் ஆலமீன் என்ன பதிலளித்தான் இந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் எந்த முறையில் விளக்கம் கூறினான் அல்லாஹ் நான் கொடுப்பேனா அல்லது கொடுக்க மாட்டேனா தளர்ந்து விட்டாய் சக்கரியா உன் உன் தாய் உன் குழந்தை உன் மனைவிக்கு அது பாக்கியம் இல்லை சக்கரியா என்று அல்லாஹ் பதில் கூறினானா அல்லது ஜக்கரியா ஆலே செல்லாம் கேட்டதை அல்லாஹ் நிறைவேற்றினானா எப்படி நிறைவேற்றினான் யாரை அல்லாஹ் ரபுல்லாலமின் ஜக்கரியா அவர்களுக்கு வாரிசாக ஆக்கினாள் யார் அந்த மனிதர் என்பதை எல்லாம் இஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துடைய விளக்க உரையின் வகுப்பில் பார்ப்போம் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இது இந்த பாடத்தை படித்து அதன் மூலமாக இஹ்லாஸின் அடிப்படையில் பலன் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் எம்மை ஆக்குவானாக